அவங்க அன்னைக்கு நான் மீன் வாங்கிட்டு வந்தேன்ல, வஞ்சர மீன், அன்னைக்கு குழம்பு வச்சு கொடுத்தியா?
ஆமா ஆமா
வறுத்த துண்டு எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சேன் உங்கள் அம்மாவுக்கு.
ஆமா.
அதுக்கு உங்கள் அம்மா என்ன சொன்னாங்க?
என்ன சொன்ன? நிஜமா நானே மறந்துட்டேன்டா. என்ன சொன்னாங்க சொல்லு.
நீங்கள் வந்து உபசரிக்கிறதெல்லாம் பார்த்தா மாப்பிள்ள, நீங்கள் என்னை கவனிச்சிக்கிறதெல்லாம் பார்த்தா மாப்பிள்ள, நீங்கள் என் மேலே இவ்வளோ அன்பாகிறத பார்த்தா என் ரெண்டாவது பொண்ணு உங்களுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தலாம்னு நினைக்கிறேன் மாப்பிள்ளன்னு சொன்னாங்களா இல்லையா?
எவ்வளவு நாளா உனக்கு இந்த ஆசை? எவ்வளவு நாளா எவ்வளவு நாளா உனக்கு
சொன்னாங்களா இல்லையா?
ஏய் அவங்க விளையாட்டுக்கு சொன்னது.
விளையாட்டுக்கா? விளையாடுற விஷயமாடி இது. அன்னைக்கு அவங்க சொன்ன வார்த்தையை நம்பி நான் இன்னும் உட்காந்துருக்கேன். சரி எப்படியாவது அந்த ரெண்டாவது பொண்ணு ஏன் தள்ளியே கட்டுவாங்க, நானே கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு.
இப்படி அநியாயமா மண்ணள்ளி போட்டாங்களே.
அப்ப நீ
இப்போ பொண்ணு பார்க்க வராங்க, புண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லிட்டு என்ன நடிக்கிறீங்களா குடும்பமே?
ஓ உண்மையா தான் நினைச்சிட்டு இருக்கியா நீ?
அன்னைக்கு வஞ்சர மீனுக்கு ஆசைப்பட்டு எனக்கு தானே தரேன்னு சொன்னாங்க உங்க அம்மா.
ஏய் இங்க என்ன பண்ற? கிளம்பலையா நீ?
நான் வரல.
ஏய் என்ன வரலனா எப்படி? என்ன கோவம் உனக்கு?
வரலன்னா வரல, என்ன கோவம்னா வரல, நீ போயிட்டு வா, நான் வரல.
தங்கச்சி பொண்ணு பார்க்க வராங்கடா, நீ வரலனா எப்படி? நீ தானே முன்ன நின்று நடத்தணும்.
உன் தங்கச்சிக்கு அங்கே புண்ணு,
பொண்ணு பார்க்க வராங்க, பொண்ணு கிடையாது. யா
நீ தானே சொன்ன என் தங்கச்சியுடைய புண்ணு பார்க்க வராங்கன்ட்டு.
என் தங்கச்சிய பொண்ணு பார்க்க வராங்கன்னு காது கூட கேட்கலையா உனக்கு?
சரி அதுக்கு நான் என்ன பண்ணும்?
நீ என்ன பண்ணணுமா?
ஆ
நீ தானே வீட்டுக்கு பெரிய மாப்பிள்ள, மூத்த மாப்பிள்ள. உன்ன இல்லாமையா உன்னை வைக்காம பண்ணுவாங்க?
அண்ணா நீங்கள் பண்ணுறதுலாம் நல்லா இருக்கா? நீ உங்கள் அம்மா பண்ணுறது உங்கள் குடும்பம் பண்ணுறது நல்லா இருக்கா?
என்ன நல்லா இருக்கா? நல்லா தானே பண்ணிருக்காங்க.
இல்லை என்ன பண்ணியிருக்காங்க சொல்லு?
நல்ல இடத்துல தான் மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க.
என்ன நல்ல இடத்துல பார்த்துருக்கீங்க?
நல்ல வசதி வாய்ப்பு மாப்பிள்ளை, நல்லா படிச்சிருக்க மாப்பிள்ளை, அந்தஸ்துல இருக்காங்க.
என்ன வசதி வாய்ப்பு? என்ன படிச்சிருக்கா? என்ன அந்தஸ்தில் இருக்கா?
மாப்பிள்ளை உன்னை விட அழகா இருக்கான்.
என்ன அழகா இருக்கா?
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
இதுல என்ன என்னாச்சு இப்போ?
யோ போங்கய்யா, நீங்கள் எல்லாம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற காப் வேணாம் விடு, உங்களை பற்றி பேசவே வேண்டாம்.
என்ன கொடுத்த வாக்கு காப்பாத்தல?
ஆமாம் காப்பாற்றலை தான், காப்பாற்றலை தான்.
என்ன வாக்கு இப்ப? எஸ்
எனக்கு கோவம் வருது, தயவு செஞ்சு போயிடுங்க. எனக்கு இப்போ எனக்கு வேற மூடில் இருக்கேன், டென்ஷனில் இருக்கேன், சொல்லிட்டேன்.
அது என்ன அது என்னன்னு தான் சொல்ல. என்ன மூடு, என்ன டென்ஷன்னு?
உங்கள் அம்மா கொடுத்த வாக்கு என்ன என்கிட்ட?
நீயே சொல்லு.
என்ன சொன்னாங்க அன்னைக்கு நம்ம பேசினுக்கிறப்போ உட்காந்து?
என்ன வாக்கு?
சாரி, எனக்கு தெரியாது.
என்ன சொன்னாங்க நீயே சொல்லலாம்.
நீயே சொல்லு, நீ சொல்லு. ஏன் உங்களுக்கெல்லாம் காது இல்லையா, கேட்கலையா? நீ எல்லாம் மறந்துடுவீங்களா? ஆ
எனக்கு தெரியாம அப்படி என்னடா சொன்னாங்க?
தஞ்சாவூர்காரங்கெல்லாம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுற ஆளுங்க ஐயா. ஆனால் உங்களை மாதிரி கிடையாது. நீங்கள் அதிகமாக நீங்கள் தஞ்சாவூரே இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏதோ ஒரு ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, வடநாட்டு சைடு வந்தீங்களா?
ஆமா, இவன் தான் அப்படியே பார்த்தான் வடநாட்டுல இருந்து வந்ததை. வடநாடுனாவே என்னன்னு தெரியாது எங்களுக்கு.
சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு மனசு அப்படியே ம ஆனால் என் சத்தியமாக சொல்கிறேன், என் மனசு ரொம்ப வலிச்சுதுன்னு வச்சுக்கோ, உருப்படாமல் போயிடுவீங்க
ஏய் அபசகுணமா இன்னைக்கு என்ன நாள் அபசகுணமா பேசிட்டு இருக்க பைத்தியம்.
கண்டிப்பாக. பாரு, உங்கள் அம்மா சொன்ன வார்த்தைக்காக நான் நம்பி நான் இத்தனை நாள் இருந்தேன் பார்த்தியா, என் தப்பு தான்.
நல்ல விஷயத்துக்காக போயிட்டு இருக்கோம், அபசகுணத்துக்கு. என்ன சொன்னாங்க எங்க அம்மா அப்படி?
அப்படி கேளு.
அவங்க அன்னைக்கு நான் மீன் வாங்கிட்டு வந்தேன்ல, வஞ்சர மீன், அன்னைக்கு குழம்பு வச்சு கொடுத்தியா?
ஆமா ஆமா
வறுத்த துண்டு எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சேன் உங்கள் அம்மாவுக்கு.
ஆமா.
அதுக்கு உங்கள் அம்மா என்ன சொன்னாங்க?
என்ன சொன்ன? நிஜமா நானே மறந்துட்டேன்டா. என்ன சொன்னாங்க சொல்லு.
நீங்க வந்து உபசரிக்கிறதெல்லாம் பார்த்தா மாப்பிள்ள, நீங்க என்னை கவனிச்சிக்கிறதெல்லாம் பார்த்தா மாப்பிள்ள, நீங்க என் மேலே இவ்வளோ அன்பாகிறத பார்த்தா என் ரெண்டாவது பொண்ணு உங்களுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தலாம்னு நினைக்கிறேன் மாப்பிள்ளன்னு சொன்னாங்களா இல்லையா?
எவ்வளவு நாளா உனக்கு இந்த ஆசை? எவ்வளவு நாளா எவ்வளவு நாளா உனக்கு
சொன்னாங்களா இல்லையா?
ஏய் அவங்க விளையாட்டுக்கு சொன்னது.
விளையாட்டுக்கா? விளையாடுற விஷயமாடி இது. அன்னைக்கு அவங்க சொன்ன வார்த்தையை நம்பி நான் இன்னும் உட்காந்துருக்கேன். சரி எப்படியாவது அந்த ரெண்டாவது பொண்ணு ஏன் தள்ளியே கட்டுவாங்க, நானே கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு.
இப்படி அநியாயமா மண்ணள்ளி போட்டாங்களே.
அப்ப நீ
இப்போ பொண்ணு பார்க்க வராங்க புண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லிட்டு நான் நடிக்கிறீங்களா குடும்பமே?
ஓ உண்மையா தான் நினைச்சிட்டு இருக்கியா நீ?
அன்னைக்கு வஞ்சிர மீனுக்கு ஆசைப்பட்டு எனக்கு தானே தரேன்னு சொன்னாங்க உங்க அம்மா. இப்போ இன்னைக்கு ஏன் மாத்தி பேசுறீங்க? இன்னைக்கு எதுக்கு எவனோ ஒருத்தன் வரான் பொண்ணு பார்க்க?
ஏன் நீ விளையாட்டா சொன்னதை நீ போட்டு விபரீதமா பண்ணிட்டு இருக்க நீ?
இது விளை எதுலடி விளையாட்டு? என்னதுல எதுல விளையாட்டு?
ஐய ஏய் என்ன
இது விளையாட்டா? அன்னைக்கு சொன்ன அந்த வார்த்தை நான் தூங்காம கொள்ளாம எத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருக்கேன்டி. சரி உன் தங்கச்சி படிப்பு முடியட்டும், நம்மளே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பொசுக்குன்னு இன்னொருத்தன் சீமையில இருந்து ஒரு மாப்பிள்ளை வரான், பாக்குறதுக்கு உன்னோட ஸ்மார்ட்டா இருக்கான்னு சொன்னா நான் கூட தாண்டி ஸ்மார்ட்டா இருந்தேன். உன்னை பார்க்க வரப்போ நல்லா தானே இருந்தேன் நானு.
தங்கச்சி
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க போறியா?
இந்த பாரு, நான் உனக்கு சும்மா சொல்ல, உன் தங்கச்சி மனசுலயே அது ஒண்ணு இருக்கு, என் மேல ஒரு பாசம் ஆசை எல்லாம் இருக்கு, அது நீங்க மறுக்கவே முடியாது.
ஏய் ரவி ரவி அவ வாழ்க்கையை கெடுத்துறாத ரவி.
நான் அவளை கெடுத்தேன்னு சொன்னா அவளை நான் கெடுப்பேனா?
இப்பதான் வாய மூடுறா. ஏய் ஏன்டா இந்த மாதிரி அங்க வந்து பேசி தொலைக்காதடா.
நான் கண்டிப்பா மாப்பிள்ளை கிட்ட சொல்லிருவேன், சொல்லிருவேன் கண்டிப்பா.
ஏய் இவ்வளவு வஞ்சத்தை உள்ள வச்சுக்கிட்டு எப்படி?
வஞ்சம் எனக்கு இல்ல, உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு.
ஏய் கத்தாத.
அன்னைக்கு உங்க அம்மாக்கு மாப்பிள்ளை வால் பீஸ் வேணாம் மாப்பிள்ளை, அந்த முதுகு பீஸ் வைங்க மாப்பிள்ளை, நடு பீஸ் வைங்கன்னு சொன்னாங்கல்ல. அப்ப வச்சோன்னு உங்க அம்மா சொன்ன வார்த்தை, இங்க இப்படி எல்லாம் பண்றதை பாக்குறப்போ என்னுடைய ரெண்டாவது பொண்ணை உங்களுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நினைக்கிறேன் மாப்பிள்ளை மாப்பிள்ளை அப்படின்னாங்க.
நினைக்கிற மாப்பிள நினைக்கிற மாப்பிள
நம்ம லெவலுக்கெல்லாம் சாணி அள்ளுறது, முள்ளு விறக்கிறது, விறகு தூக்குறது தான் சரியா வரும். ஏன்னா நம்ம முகர கட்டா அப்படி.
மாப்பிள்ளைன்னா
கட்டி வைக்கிறேன்னு சொல்ல அவன் நினைக்க நீ அந்த அளவுக்கு கவனிச்ச என்ன பண்ணுவ?
ஏய் நான் நினைச்சிருந்தானே பாரு, வேணாம்
நினைச்சிருந்தா என்ன பண்ணுவ?
ஒண்ணும் பண்ணிருக்க மாட்டேன். மூணே மாசத்துல வாங்கி எடுக்க வச்சிருப்போம் உன் தங்கச்சி. அவன் வந்து இங்க இருந்தால படிப்புக்கு ஏன் விட்ட? வேணாம், அது வந்து பண்பாடு கிடையாது. அது அது என்ன அறிவு இல்ல, என்ன அறிவு?
அறிவில்ல.
ஏய் உங்களுக்கு அறிவு இல்ல என்ன ராதா அப்படி ராதா பொய் சொல்லாதீங்க ராதா.
மாமா அப்பாவுக்கு சமானம். நீ தாடா நீ தாடா அவளுக்கு நல்ல என்னன்னு.
நீ கூட சொன்ன ஒரு முறை, நீ கூட ஒரு முறை சொன்ன, என்னடா இவ்வளவு பாத்துக்கிறேன் என் மேல அவ்வளவு அன்பா இருக்கியேடா. ஏய் இப்ப நான் கிடைச்சதுக்கே இப்படி இருக்கேன்னா என் தங்கச்சி கிடைச்சோன்னு என்னடா பண்ணுவேன் நீ? இப்படி கேட்டியா இல்லையா?
ஏன்டா பச்சை பொய் பேசுற?
ஓ
எல்லாம் சேர்ந்து ஏமாத்திட்டு என்ன இன்னைக்கு எனக்கு காலையில எனக்கு மனசே இல்லை.
ம் உண்மையதான் அழுவுறியா ரவி?
என்ன ராதா சொல்ல, எதுக்கு அசிங்கப்படணும்?
அசிங்கமா இல்ல இவ்வளவு பெரிய ஆளா வளர்ந்துட்டு?
யார் அவ? அவ யாரு? என் மச்சஞ்சிரி அவ.
ஏ கத்தா ஏ கத்தாதடா.
எனக்கு உரிமா இருக்கடி.
என்ன உரிமை? உரிமை இருக்குன்னா உனக்கு ரெண்டு பொண்ணு கொடுத்துருவாங்களா?
ஏன் ரெண்டு நாள் அங்கங்க மூணு நாள் தரானுங்க.
ஒண்ணு வச்சா குப்பை கொட்ட முடியல உன்னால.
இது பாரு, குப்பை கொட்டை மட்டும் சொல்லாத.
ஏய் இதெல்லாம் அங்க வந்து பேச
ஏன் உனக்கு நான் என்ன குறை வச்சேன், என்ன குறை வச்சேன் சொல்லு சொல்லு.
எந்த ஒரு
ஏன் உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணி தர்றேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு? குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை கேட்கல?
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
போய் சேர்ந்துட போடுறா, பொறுமையா பேசுறா. டேய் இதெல்லாம் அடுக்கவே அடுக்காதுடா.
வெளியே போய் சொல்லாதடா, மூஞ்ச மூஞ்சில காரி துப்பிடுவாங்க.
இன்னைக்கு ஒருத்தன் வந்துட்டான்னு சொல்லிட்டு என்னைய கழட்டி விடுறீங்கல்ல குடும்பமா சேர்ந்து.
ஏ வந்துட்டான் கிடையாது, அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ண போறாங்க.
எதுக்கு கல்யாணம் பண்ண? அப்ப நான் யாரு?
நீ
நானும் மாப்பிள்ளை தானே. உங்க அம்மா பேச்சு பேச்சு சொல்றாங்க மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்றாங்க. ஏன் அந்த பொண்ணுக்கு நான் மாப்பிள்ளை இருக்க கூடாதா?
பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா உன்னை மாப்பிள்ளை தான் சொல்லுவாங்க. மாப்பிள்ளைன்னு சொல்றதா நீ எல்லாரையுமே கட்டிக்க முடியுமா? எல்லாரும் எல்லாருக்கும் மாப்பிள்ளை ஆகணும்னா அப்படி ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணுக்கும் நீ மாப்பிள்ளை ஆகணுமே. ஹலோ சார், நீங்க போற போக்கே சரியில்லை.
நான் இதை சொல்றேன், என் மனசுல ஆசையை வளர்த்துட்டீங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க சொல்லிட்டேன். நல்லாவே இருக்க.
அதனால இதெல்லாம் கொஞ்சம் கூட அடுக்கவே அடுக்காது. நீ பேசுறதெல்லாம் மனுஷ ஜென்மம் மாதிரியே பேசல, நீ நீ எல்லாம் மிருக ஜென்மம் மாதிரி பேசிட்டு இருக்க. ஏய் எங்கடா அடுக்குமாடா அதெல்லாம்?
ராதா வா, நான் உன்கிட்ட கெஞ்சி கூட கேட்கிறேன் ப்ளீஸ்.
என்ன
இந்த பாரு, உன் தங்கச்சி எப்படியாவது எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிரு ராதா.
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமாக இருக்குது.
நான் மனசுல ஆசையை வளர்த்துட்டேன்டி. Please G Radha, Radha please Radha, Radha உன் கால்ல கூட விழுகிற ராதா, உன் தங்கச்சி தயவு செஞ்சு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிரு ராதா.
நான் இதை இரு இரு கை விடுக்க. ஆ கால்லையா?
நான் மனசு அவளை, அவ என் மனசுடி, அவ என் மனசு.
இந்த தங்கச்சி தானே? ஏய் விடுறா விடுறா விடுறா. மனசா? நானும் நீ விளையாட்டுக்கு தான் பேசிட்டு இருக்கேன்னு பார்த்தேன். தங்கச்சி தங்கச்சியா?
சும்மா சொன்னேன்டி, சும்மா சும்மா ஒரு பிட்டு போட்டு பார்த்தேன்.
என்ன சும்மா என்ன சும்மா வேலை விட்டா சும்மா விட்டா இது இல்ல உண்மையான விட்டா?
சும்மா சும்மாடி காமெடி பண்ண, காமெடி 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 பண்ணண்டி.
இப்படி வந்து அங்க வந்து பேச மாட்டல்ல. எது காமெடி? அவன் வாழ்க்கையை கெடுத்துறாத, ஒழுங்கா சத்தியம் பண்ணி இந்த மாதிரிலாம் அங்க வந்து பண்ண மாட்டேனே.
சத்தியமா நான் அவளை கெடுக்க மாட்டேன்.
கெடு
இல்ல இல்ல வாழ்க்கையை கெடுக்க மாட்டேன்னு சொன்னேன்டி.
அந்த பையன் இருக்கட்டும். ஓடுறா ஓடுறா, ஒழுங்கா கிளம்பி வா.
இருடி, சும்மா பிட்டு போட்டு பார்த்தேன்.
ஆ விட்டு போடுவ,
ஆமா செட் ஆகுமான்ட்டு. திடீர்னு மனசு மாதிரி ஓகே வினோ நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா,
மனசு மாறுவ உன்னை போட்டு தள்ளுறதுக்கு. போ ஓடுன்ட்டேன் போ, ஓங்கி அடிச்சுன்னா பாத்துக்கோ. அப்புறம்
இல்ல வேஷ்டி கட்டவா பேண்ட் போடவா?
நீ திருந்திரியா அப்ப கூட? ஏய்
வேஷ்டி கட்டினா மாப்பிள்ளைக்கு இல்லடி. ஒரு நான் தான் இப்போ வீட்டுக்கு மூத்த மாப்பிள்ளை, நான் வந்து இப்படி நிக்கணும்ல சபையில கெத்தா இப்படி நிக்கணும்ல, அதுக்குதான்
நீ ஒன்னும் நிக்க தேவையில்ல, போய் பேண்ட்டை போட்டு வா போ, வேற பேண்ட்டை மாத்திட்டு வா போ.
ஜட்டி போட்டு போகல. கேட்டுக்கிறேன்டி கேட்டுக்கிறேன்டி எல்லாத்துக்கும்
ஒழுங்கா போ, போறியா இல்லையா உள்ள? ஒழுங்கா ஓடுரு.
எல்லாத்துக்கும் கோவப்பட்டா எப்படி?